வணக்கம். Dinakuyil செய்திகள். மீனவர்களின் கோரிக்கையை ஏற்று பாம்பன் பாலம் திறப்பு. நூற்றுக்கணக்கான படகுகள் பாலத்தை கடந்து செல்கின்றன. புதிய ரயில் பால கட்டுமான பணி காரணமாக பாம்பன் பழைய ரயில் பாலம் 3 மாதங்களுக்கு மூடப்படும். இதனால் பழைய தூக்கு பாலம் திறக்கப்படாது. அடுத்த 3 மாதங்களுக்கு பின் ஜூனில் சோதனை ஓட்டத்தின் போது புதிய தூக்கு பாலம் திறக்கப்படும் என சில தினங்களுக்கு முன் ரயில்வே நிர்வாகம் அறிவித்திருந்தது. இதனிடையே ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் மீன்பிடி தடை காலம் தொடங்கியுள்ளது. இந்த நேரத்தில் வடக்கில் உள்ள படகுகள் தெற்கு பகுதிக்கு வந்து கடற்கரையில் ஏற்றப்பட்டு பழுது பணிகள் நடைபெறும். அதேபோல தெற்கில் உள்ள படகுகள் மண்டபம் பகுதிக்கு சென்று அங்கு மேலே ஏற்றப்பட்டு பழுது பணிகள் நடைபெறும். இந்த நிலையில் தற்போது 3 மாதங்களுக்கு பாலம் திறக்கப்பட மாட்டாது என்று அறிவிப்பால் படகுகள் இடமாறி செல்ல வாய்ப்பில்லாத காரணத்தினால் இது மீனவர்களுக்கு பெரும் சிரமத்தை ஏற்படுத்தும். எனவே படகுகள் செல்வதற்கு பாலம் திறக்கப்பட வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை விடுத்தனர். இதனை ஏற்று பாம்பன் ரயில் பாலத்தின் தூக்கு பாலம் திறக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நூற்றுக்கணக்கான படகுகள் தெற்கு பகுதியிலிருந்து வடக்கு பகுதிக்கும், வடக்கு பகுதியிலிருந்து தெற்கு பகுதிக்கும் பாலத்தை கடந்து சென்றன.